வணக்கங்க. இது பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ. அப்போ என்னால் போட முடியல, ஏன்னா டைமே கிடைக்கல. நாங்கள் அவசர அவசரம்னு பொங்கல் வச்சுட்டு ஊருக்கு கிளம்புறதுக்காண்டி நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருந்தோம். அதனால் நான் வீடியோ எடுத்துட்டேன், ஆனால் போடுறதுக்கு நேரமே கிடைக்கல. வந்து எங்கள் அக்கா பிள்ளைங்க எல்லோரும் வந்திருந்தாங்க ஊரில் இருந்து. அதனால் சாமியை கும்பிட்டுட்டு அவங்களாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு எதுக்கு போகணுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதனால் சேலத்துக்கு தான் போயிருந்தோம். போய் எங்கள் அக்கா பையனுக்கு போய் சாம்பிராணிலாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இங்கே வந்துட்டோம். சரி, அங்கே வீடியோ போடுவோன்னு தான் பார்த்தேன். ஊரில் போய் போடுவோன்னு பார்த்தாக்கா அங்கே தான் ஒரே சத்தமும் பிள்ளைங்கள்லாம் இருந்து சவுண்டு இது மாதிரி இருக்கனால என்னால் வீடியோவே போட முடியல. சரி, நைட்டில் போடுவோன்னு பார்த்தாக்கா நைட்டில் வந்துட்டு இந்த நாய் குலைச்சிக்கிட்டே இருந்ததுனால என்னால் போட முடியலை.
இந்த மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையில
அதனால் இந்த வீடியோ வந்து இப்போ தான் நான் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்கள்.
சின்ன வட்டமாக போடணும். பெரிய வட்டம் போடணும்.
படிச்சு நல்ல வேலைக்கு போய் பெரிய ஆள். அடுத்த வருஷத்துக்கெல்லாம் 3-4 பேரா வந்து காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் தீர்காயுசோட நல்லபடியா சந்தோஷமா வாழணும்.
பூசிக்கோங்க.
கொடுங்க கொடுங்க, கையால கொடுங்க.
வாங்க வாங்க இங்க.
வாங்க.
ஆளுக்கு 200 ரூபாய் தான்.
நிறைய
தேங்க்ஸ்மா. அதே
ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க.
நல்லா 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 நிறைய பிள்ளை குட்டியெல்லாம் வச்சிருக்கோம்.
பிள்ளை குட்டி ஆல்ரெடி ஒரு பிள்ளை கிட்ட இருக்கு.
நல்லா நல்லா நல்லா. நான் இந்த வரையும் விழுந்ததே இல்லை சின்ன வயசுல.
ஒரு வாங்கி வாங்கிக்க. சாமி சாப்பாடு தானே ஒரு இது வாங்கி.
பார்த்துக்கோ.
எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க.
அதான் நான் சொல்றது. பொங்கல் அதுமா யாரும் எதுவும் வைக்க மாட்டாங்க.
சும்மா இருட்டா தெரியுதா?
ஏராஜா 3000 ரூபா.
என் மாமா வேறு
பொங்கல் நல்லா இருக்குமா? சாப்பிடுமா? சக்கரை பொங்கல் இனிப்புலாம் கம்மியாக தான் இருக்குது.
நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு இங்கே அள்ளி வச்சுட்டு எங்க நான் பொங்கலை திங்கிறது.
அன்னைக்கு
ஏன் மாமா வேறு
சாப்பிட்டு பொறுமையாக சாப்பிடு.
நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி ஊருக்கு போகிறதுக்காண்டி எங்கள் அக்கா பொண்ணையும் போய் கூப்பிட்டுக்கிட்டு எல்லோரும் ரயில்வே ஜங்ஷன் போயிட்டு
வருவாங்க வருவாங்க. அப்பா வண்டி ஏற்றி விட. ஏய் தாத்தா.
ஏங்க கம்மியை கொஞ்ச நேரம் கீழே இறக்கி வைக்கிறது அட்டென்ஷன்லேயே இருக்குங்க.
பேசுவா.
போதச்சே வீட்டுக்குள்ள போ.
அப்படி சேலம் வந்துட்டோம். வந்து நைட்டு 2 மணி ஆகிட்டு எங்கள் பெரியக்கா வீட்டுக்கு போயிட்டோம். பெரியக்கா வீட்டில் போய் தூங்கிட்டு காலையிலே எந்திரிச்சு அங்கே ஒரு கோயில் நல்ல விசேஷமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு மாட்டுப் பொங்கலுக்கு. மாட்டுப் பொங்கல் அப்போ மட்டும்தான் அந்த கோயிலில் விசேஷம் நடக்கும். அதனால் கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலில் போய் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலில் விளக்கு பூஜை நடக்குது. அப்படியே அந்த விளக்கு பூஜையும் போய் பார்த்துட்டு அங்கேருந்து சரி எங்கள் அக்கா வீட்டுக்கு வரணும். அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் ரெண்டாவது அக்கா வீட்டுக்கு, அவங்க வீட்டில் தான் சாம்பிராணி போட போகிறோம். அதனால் அங்கே கிளம்பி நாங்கள் அங்கே வந்துட்டோம். வந்து அவனுக்கும் சாம்பிராணி போட்டாச்சு. முத நாள் எல்லாம் வச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டாச்சு. மறுநாள் அமாவாசை இதில் பவானியில் போய் அவனுக்கு திதி கொடுக்கறதுக்காண்டி கொடுத்துட்டோம். அவனுடைய ஆத்மாவும் சாந்தி அடைகிறதுக்காண்டி போய் கொடுத்துட்டு நல்லபடியாக வந்து கிளம்பி இப்போ நாகப்பட்டினத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.